கடந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்து இன்றைய தினம் காலை கிளிநொச்சி தர்மபுரத்திலிருந்து முள்ளிவாய்க்கால் வலிகள் சுமந்த ஊர்தியானது mullivaikkal முற்றத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் போலீசாரினால் இடைமறிக்கப்பட்டது. இறுதி யுத்தத்தில் மக்கள் பட்ட துன்பங்களை காட்சிப்படுத்தி சுமந்தபடி ஊர்தி முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த போது புதுக்குடியிருப்பு போலீசார் இடையில் மறித்து தொடர்ந்து பயணிக்க அனுமதி மறுத்ததுடன் அதிலிருந்த சவப்பெட்டியை அகற்றுமாறும் கோரியிருந்தனர். இவ்வாறானதொரு நிலையில் குறித்த ஊர்தியை போலீசார் கடுமையாக சோதனைக்குட்படுத்தியிருந்ததுடன் சாரதியிடம் உளவு இயந்திரத்தின் ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறி குறித்த ஆவணங்களை தொலைபேசியில் புகைப்படமும் எடுத்துள்ளனர். தொடர்ந்து உளவு இயந்திரத்தையும் புகைப்படம் எடுத்துள்ளனர். பின்னர் நீண்ட நேரமாக வழிமறித்து பின் செல்லுமாறு அனுமதித்த நிலையில் அந்த இடத்தில் சற்று நிமிடம் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்காலின் மரணோலம் உலகிற்கு இன்னும் கேட்கவில்லையா? நீதி வேண்டும், நீதி வேண்டும். எங்கள் மரண சாசனத்தின் இனப்படுகொலைக்கு நீதி எழுதப்பட வேண்டும். ஏற்கனவே என் தருமே என்னை உமக்கு தெரிகிறதா? சரணடைந்த உறவுகளும் விண்ணுலகில் என்னோடு உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உயிர் குடித்த ஏப்பமிட்ட காடையர்கள் அரச மரியாதையுடன் உலா வருகிறார்கள். முள்ளி வாய்க்காலின் மரண ஓலம் உலகிற்கு இன்னும் கேட்கவில்லையா? நீதி வேண்டும், நீதி வேண்டும். எங்கள் மரண சாசனத்தின் இனப்படுகொலைக்கு நீதி எழுதப்பட வேண்டும்.
මේ ජනාධිපති කිව්වා කිසිම අවුලක් නෑ තමයි කිව්වා. நீங்க தான் சொல்றீங்க ஜனாதிபதி ஒரு சட்டம், போலீஸ் ஒரு சட்டம், அது வேணாம். நாங்க அமைதியா ஒரு போராட்டத்தை செய்யறோம். ஓ
කවුද කිව්වේ එහෙම ජනාධිපති?
ජනාධිපති අම්මා ඒ නිවුස් එකේ බලන්නේ නැද්ද?
නෑ නෑ.
ආ
එහෙම ප්‍රථම දවසේ.
ඔව්.
ඒක මම බලන්නේ.
ஒரு பெட்ரோல் ஒரு லிட்டர் எடுத்துட்டு வா, இதுல போட்டு கொளுத்துவேன். இதே டிஸ்டர்ப் தான். அப்ப நாட்டுல ஒரு சட்ட நீதி இல்லையா?
இல்லை, அவர் பொட்டியை எடுக்கிறான். பொட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. எங்களை எத்தனை பேரை பொட்டியில தான் அனுப்பி கொண்டிருக்காங்க. இப்போ அரசியல் கைதிகளும் பொட்டியில தான் வராங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு ஐநா எங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், சர்வதேசம் ஒரு முடிவு எடுக்கணும் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கினது. அதுக்காக இந்த முல்லைத்தீவு புதுக்குடி போலீஸ் வந்து மறைச்சி வச்சிருக்கு. பாப்போம், நீதி இல்லாட்டி நாங்கள் கொளுத்துவோம். இதில் பெட்ரோல் 1 லிட்டர் வாங்கி கொளுத்துவோம். டேய், பெட்ரோல் 1 லிட்டர் வாங்கிட்டு வா. கே நீங்கள் கதைக்கிறேன்னா அவன் கதைச்சிருக்கா மறைச்சிருக்கணும். இல்லை ஐயா, நீங்கள் சொல்லுங்க ஐயா. நாங்கள் தம்பி நீங்கள் தான் சொல்லுங்க, நாங்கள் டிஸ்டர்பாக பண்ணுறோம்.
ප්‍රතිමල් මේක ලියාගන්න. පාර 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 ඒ පාර බලන්න.
இல்ல இல்ல எடுக்க.
போட்டோ
பெட்டி
පාර
வேமாடு.
என்ன வீடியோ எடுக்கிறேன், வீடியோ சார். அவரையும் பாருங்க, அவர் பெரிய ஒரு போட்டு காட்டுறேன்.
சார் படம் எடுக்கிற
டைம் டைம்
அதான் இப்ப போந்த லைவ்ல நீங்க புரியுதா?
இதுக்கு மேலே இவங்க டியூட்டி தான். டேய் மெக்க விடுறா. டேய் டேய் லோ மெக்க தட்டுறா.
ஸ்லோவா வேண்டாம், கொஞ்சம் வேகமா போங்க. ஏன்னா இதாக்கிறாங்க எங்களுக்கு. கொஞ்சம் வேகமா நிக்க வேண்டாம், ஸ்லோ பண்ண வேண்டாம். ஊர்திக்கு அப்படியே ரைட் மச்சான், நிக்க வேண்டாம்.
அவசரமா
இருங்க, நான்
மெக்க தட்டு.
அண்ணா வாட்டம்.
இல்ல அவங்க எடுக்கணும்.